பாராளுமன்ற தேர்தல் வருவதனால ஒரு நாடகத்தை நடத்துகிறாங்க. இவங்க எய்ம்ஸ் மருத்துவமனையை கட்டியிருக்கணும்னா இன்றைக்கே கட்டியிருக்கணும்.
எலெக்ஷன் வருதுன்றதுக்காக தான் இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. இது எல்லாமே மக்களை ஏமாத்துறதுக்காக தான் செய்யுது.
விரிவான கலந்தாய்வுக்கு பிறகு இரண்டு தனி தொகுதிகளில் விடுதலை சிறுத்தைகள் போட்டியிடுகிறோம்.
திமுக கூட்டணியில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு தொகுதியில் போட்டியிடுவதென தீர்மானிக்கப்பட்டது.
மேற்கு வங்கத்தில் நடந்த பாலியல் வன்கொடுமைக்கு மம்தா பானர்ஜியை கண்டிச்சு புதுச்சேரியில் இருக்கக்கூடிய பாஜக மகளிர் அணி போராட்டம் பண்ணுச்சு. ஆனா புதுச்சேரியில சிறுமி படுகொலைக்கு ஏன் பாஜக போராட்டம் பண்ணல, அவங்கள வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு கூட பேசியிருக்காரு.
போராட்டம் நடத்துறாங்க புதுச்சேரி மாநிலத்தில் பாரதிய ஜனதா மகளிர் அணி, மேற்கு வங்காளத்தில் மம்தா பானர்ஜி ஆட்சியில் பெண்களுக்கு வன்கொடுமை. இந்த ஆர்த்தி வன்கொடுமைக்கு ஏன் போராட்டம் நடத்தல?
தேசிய மலர் இருக்கக்கூடாது ஒரு கட்சி சின்னமாக.
எங்களது மட்டும் நீங்கள் ஒத்துக்கிறீங்களே, நீங்கள் எப்படி தேசிய சின்னத்தை வச்சு இது பண்ணுவீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க கேள்வி வந்து கரெக்டான கேள்வி தான்.
நாட்டில் வேலையின்மை அதிகரிச்சுட்டு தான் தொடர்ந்து பேசி வரும் ராகுல் காந்தி அவர்கள் இந்த பிரச்சனையை போக்க ரைட் டு எம்ப்ளாய்மெண்ட் எனப்படும் வேலைக்கான உரிமை குறித்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு.
सरकारी वैकेंसीज है, मोदी जी इनको भरवाते नहीं है। तीस लाख सरकारी नौकरियां हम दे देंगे।
அதாகப்பட்டது மகாஜனங்களே. என்ன சார் இன்னைக்கு கிளாஸ்ல பயங்கர ஜாலியா இருக்கீங்க போல இருக்கு.
ஜாலியா எங்க சார், பசங்களை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அவங்க பாட்டுக்கு ஜாலியா பேசிக்கிட்டு கூத்தடிக்கிறாங்க.
ஹெட்மாஸ்டர் கிட்ட சொல்ல வேண்டியது தானே சார், இல்லனா அவங்க பேரண்ட்ஸ வர வச்சு பேச வேண்டியது தானே.
ஹெட்மாஸ்டர் கிட்ட சொன்னாலும் இவனுக்கு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி தப்பிச்சிடுறானுங்க.
அதாவது நாட்டுல குறுக்கு வழியை தேடுற பாஜக மாதிரி பசங்க ஆரம்பிச்சிட்டாங்களா?
என்ன சார் நீங்க நம்ம பசங்களை போய் பாஜக கூட கம்பேர் பண்றீங்க?
அதானே, கொஞ்சம் அடம் பண்ணாலும் நம்ம பசங்க தங்கம் சார்.
அட நான் கம்பேர் பண்ணலப்பா, நாட்டு நடப்பை பத்தி சுட்டி காட்டினேன் அவ்வளவுதான்.
அப்படி என்னத்தை சுட்டி காட்ட ஆசைப்படுறீங்க? தேர்தல் பத்திர விவகாரத்துல பாஜகவை எஸ்கேப் பண்ணி விடுறதுக்காக எஸ்பிஐ வங்கி உச்ச நீதிமன்றத்துல ஜூன் மாசம் வரைக்கும் அவகாசம் கேட்டிருக்கே, அத பத்தியா? இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் போராட்டம் நடத்திட்டு வராங்களே, அத பத்தியா?
பட்டு மேடம், சயின்ஸ் டீச்சரா இருந்துகிட்டு சோசியல் சயின்ஸ்லயும் கலக்குறீங்களே. தேர்தல் பத்திரங்கள் மூலமா அரசியல் கட்சிகள் பணம் வசூலிக்கிற விஷயத்தை மத்திய பாஜக அரசு கொண்டு வந்தப்பவே பயங்கர எதிர்ப்பு கிளம்புச்சு. அதுக்கு இப்ப உச்ச நீதிமன்றம் தடை விதிச்சிருக்கிறதும் விவரங்களை வெளியிட கால நிர்ணயம் செஞ்சதும் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனா ஜூன் முப்பதாம் தேதி வரைக்கும் அவகாசம் வேண்டும் அப்படின்னு எஸ்பிஐ மனு தாக்கல் பண்ணது அரசியல் பின்னணி கொண்டது அப்படின்னு விமர்சிக்கப்பட்டது. இதை கண்டிச்சு காங்கிரஸ் கட்சி சார்பில் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய எஸ்பிஐ வங்கிக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கு.
ஆமா சார், நான் கூட பார்த்தேன். இருபதாயிரம் கோடி ரூபாய் மொரிஷியஸ் தீவிலிருந்து வந்ததை பத்தியும், இதை எதிர்த்து கேள்வி கேட்ட ராகுல் காந்தி அவர்களுடைய நாடாளுமன்ற பதவி பறிக்கப்பட்டதை பத்தியும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்துல கேள்வி கேட்டிருக்காங்க.
இருபதாயிரம் கோடி ரூபாய் மொரிஷஸ் வழியாக இந்தியாவிற்கு வந்திருக்கிறது.
இது யாருடைய பணம்? அதற்கு மேல் ஒரு கேள்வி கேட்டார் ராகுல் காந்தி அவர்கள். இந்த பணம் இருபதாயிரம் கோடி வந்த கம்பெனி, அந்த நிறுவனத்தின் உரிமையாளர் சீன பிரதிநிதி என்று சொல்லுகிறார்களே, அது உண்மையா என்று கேட்டார். உடனே பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை பிடுங்கினார்கள். தலைவர் ராகுல் காந்தி உண்மையை போட்டு இந்த நாட்டு மக்களிடம் உலகத்திலே ஜனநாயகத்திற்கு பேர் போன இந்திய பாராளுமன்றத்தில் இப்படி உடைத்து விட்டாரே என்று.
கரெக்டா சொல்றீங்க கணக்கு சார். ராகுல் காந்தி அவர்கள் தன்னுடைய எக்ஸ் தள பதிவுல இதை பத்தி குறிப்பிட்டிருக்காரு. நன்கொடை வியாபாரம் குறித்த விவரத்தை மறைக்க நரேந்திர மோடி தனது மொத்த படையையும் திணித்துள்ளார். தேர்தல் பத்திரங்கள் குறித்து நாட்டு மக்கள் அறிந்து கொள்வது அவர்களின் உரிமை என உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. பின்னர் எதற்காக எஸ்பிஐ வங்கி தேர்தலுக்கு முன்பாக இந்த விவரங்களை வெளியிட விரும்பவில்லை அப்படின்னு அவர் கேள்வி கேட்டிருக்காரு.
எஸ்பிஐ வங்கியுடைய நோக்கமே அதுதான். வரக்கூடிய மக்களவை தேர்தலுக்கு முன்னாடியே விவரங்களை வெளியிட்டா அது பாஜகவுக்கு பின்னடைவா போயிரும்ல. அதனாலதான் வசதியா தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் வெளியிடலான்னு கால அவகாசம் கேட்டிருக்கு.
ஆமாங்க, சந்தேகமா தான் இருக்கு. மோடி அரசு தேர்தல் பத்திரங்கள் மூலமாக செய்த தங்களின் சந்தேகத்திற்குரிய பரிவர்த்தனைகளை மறைப்பதற்காக நாட்டின் மிகப்பெரிய வங்கியை பயன்படுத்துகிறதுன்னு காங்கிரஸ் கட்சியோட தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் குற்றம் சுமத்தியிருக்காரு.
ஆமாங்க, எல்லாத்தையும் வசதியா தனக்கேத்த மாதிரி பண்ணிக்கிறது தானே பாஜக. பாஜக ஆளாத மாநிலங்கள்ல ஒரு சின்ன விஷயம் நடந்தா கூட பெருசா பில்டப் பண்ணிப்பாங்க. அதே பாஜக ஆள்ற மாநிலங்களையோ இல்ல அவங்க ஆதரவு கொடுக்குற மாநிலங்களையோ பெருசா ஏதோ ஒரு விஷயம் நடந்தா கூட அதை கண்டுக்க கூட மாட்டாங்க.
கரெக்டா சொல்றீங்க சார். புதுச்சேரியில முத்தியால்பேட்டை சோலை நகரை சேர்ந்த ஒன்பது வயது சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கா. இந்த சம்பவம் பொதுமக்கள் கிட்ட பெரும் கொந்தளிப்பை உருவாக்கி இருக்கு.
ஆமா மேடம், இந்தியா கூட்டணி சார்பாக இன்னைக்கு முழு அடைப்பு போராட்டம் நடந்திருக்கு. காரைக்கால் உள்ளிட்ட பகுதிகளிலையும் முழுசா கடைகள் அடைக்கப்பட்டிருக்கு.
பெண்கள் நலன், குழந்தைகள் நலன்னு மேடையில மட்டும் வாய்க்கிழிய பேசுற பாஜக கப்ப சிப்புன்னு வாயை மூடிட்டு இருக்கு பாத்தீங்களா? காங்கிரஸ் கட்சியோட முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி அவர்கள் கூட இத பத்தி செம்மையான கேள்வி கேட்டிருக்காரு.
ஆமா மேடம், நான் கூட பார்த்தேன். மேற்கு வங்கத்துல நடந்த பாலியல் வன்கொடுமைக்கு மம்தா பானர்ஜியை கண்டிச்சு புதுச்சேரியில இருக்கக்கூடிய பாஜக மகளிர் அணி போராட்டம் பண்ணுச்சு. ஆனா புதுச்சேரியில சிறுமி படுகொலைக்கு ஏன் பாஜக போராட்டம் பண்ணல, அவங்கள வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு கூட பேசியிருக்காரு.
இந்த அம்மா முதல்ல வந்து புதுச்சேரி நான் பெண்களுக்கு பேட்டி பச்சாவுன்றாரு மோடி, அதாவது பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்புன்னு சொல்லி போராட்டம் நடத்துறாங்க. புதுச்சேரி மாநிலத்தில் பாரதிய ஜனதா மகளிர் அணி, மேற்கு வங்காளத்தில் மம்தா பானர்ஜி ஆட்சியில் பெண்களுக்கு வன்கொடுமை. இந்த ஆர்த்தி வன்கொடுமைக்கு ஏன் போராட்டம் நடத்தல?
ஏன் நடத்தல இந்த பாரதிய ஜனதா கட்சி புதுச்சேரியில் டிராமா போடுறானுங்களா? புதுச்சேரி மாநில மக்கள் ஏமாந்தவங்களா? மக்கள் எல்லாம் கொய்த்தெழுந்து போயிருக்கிறாங்க.
ஆமாங்க, கரெக்டா தான் பேசியிருக்காரு. தேர்தல் நெருங்கும் போது இவங்க மக்களுக்கு நல்லது பண்ற மாதிரி நடிப்பாங்க. இப்ப பாருங்க, கேஸ் விலைய நூறு ரூபாய் குறைச்சிருக்கிறதா அறிவிச்சிருக்காங்க. எல்லாம் மக்களவை தேர்தல் நெருங்கறத வச்சுதான் பண்றாங்க.
கரெக்டா சொன்னீங்க மேடம். அஞ்சு வருஷமா ஆரம்பிக்காத மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனையோட கட்டுமான பணியை ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஆரம்பிச்சிருக்கிறதா நியூஸ்ல பார்த்தேன். மக்களவை தேர்தல் நெருங்கும் போது திரும்பவும் யாராவது செங்கலை தூக்கி இதுதான் எய்ம்ஸ் மருத்துவமனைன்னு சொன்னா என்ன பண்றது அப்படிங்கிற பயத்துல தான் ஆரம்பிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
கரெக்டா சொல்றீங்க தம்பி சார். மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே உள்ள தோப்பூரில் இருநூத்தி இருபத்தி ரெண்டு ஏக்கரில் எய்ம்ஸ் மருத்துவமனை அமைப்பதற்கு கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் பிரதமர் நரேந்திர மோடி அடிக்கல் நாட்டினார். இந்த மருத்துவமனையை கட்டுவதற்காக ஜப்பான் பன்னாட்டு நிதி நிறுவனமான ஜெய்காவுடன் கடன் பெறுவதற்கான ஒப்பந்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு கையெழுத்தானது. அதை தொடர்ந்து மருத்துவமனைக்கு தோப்பூரில் ஒதுக்கப்பட்ட இடத்தை சுற்றி சுற்றுச்சுவர் மட்டும் கட்டப்பட்டது. வேற எந்த வேலையும் ஆரம்பிக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடந்த தேர்தல்ல இது பயங்கரமா எதிரொலிச்சது. லேட்டஸ்டா கூட மோடி சுட்ட வடன்னு திமுக மேற்கொண்ட நூதன பிரச்சாரத்துல இதை பத்தியும் கேள்வி கேட்டிருந்தாங்க. இப்பதான் திடீர்னு ஞானோதயம் வந்து இந்த வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க போல.
இதுல இருக்கிற அரசியலை மக்கள் புரிஞ்சுக்காமலா இருப்பாங்க? மக்கள் என்ன சொல்றாங்கன்னு நீங்களே பாருங்க.
இல்லை, எதையுமே லேட்டாக தான் பண்ணுறாங்க. ஆனால் அவங்களுடைய நோக்கம் எல்லாத்துலேயுமே வந்து இந்த ஜிஎஸ்டியில் தான் வந்து அவங்க அதிக கவனம் செலுத்துகிறாங்க ஒழிய மக்களுடைய நலனில் வந்து பொதுவாக கிடையாது. அவங்க இப்போ பண்ணுறதுக்குரிய உண்மை வந்து என்ன நோக்கம் வந்து என்னன்னாக்கும், எலெக்ஷன் வருது, அது பாராளுமன்ற எலெக்ஷன் வருது, அதனால தான் அவங்க முன்னணியாக பண்ணுறாங்க.
பாராளுமன்ற தேர்தல் வருவதனால ஒரு நாடகத்தை நடத்துகிறாங்க. இவங்க எய்ம்ஸ் மருத்துவமனையை கட்டியிருக்கணும்னா இன்றைக்கே கட்டியிருக்கணும். ஆனால் மக்களை ஏமாற்றி அவர்களை வாக்களிக்க வைப்பதற்காக எய்ம்ஸ் மருத்துவமனையை மீண்டும் ஒரு குறுகிய காலத்தில் கட்டி முடிப்பதாக ஒரு தோற்றத்தை உருவாக்குவதற்காக அவங்க வந்து இந்த நாடகத்தை நடத்துகிறாங்க. நிச்சயம் எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டி முடிக்கப்படாது. அது நோக்கமாக அவர்களுக்கு இல்லை.
இப்போது அவ்வளோ நாளாக கட்டாமல் இப்போ கட்டுறாங்கன்னா இது உள்நோக்கம் இருக்குன்ற மாதிரி பொதுமக்கள் கருத்து. எலெக்ஷன் வருது இல்லை, அதனால் அவங்க கட்டிட்டு ஒரு பேர் இருக்கலாம்னு பார்க்குறாங்க. தமிழ்நாடு மக்கள் வந்து ரொம்ப தெளிவான மக்கள். அதனால் வந்து அதுக்காக எதையும் அவங்க வந்து பலன் கிடைக்காது அவங்களுக்கு.
எலெக்ஷன் வருதுன்றதுக்காக தான் இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. இவ்வளோ வருஷமாக அது சொல்லி தான் இருக்கிறாங்க. ஏதோ ரெண்டு செங்கல் வச்சாங்கன்னாங்க, அது அப்படியே தான் இருந்தது அப்படியே சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ தான் திருப்பி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ எலெக்ஷன் வருதுன்றதுக்காக அது மாதிரி செய்கிறாங்க. இது எல்லாமே மக்களை ஏமாத்துறதுக்காக தான் செய்யுது.
தனக்குன்னு ஓட்டு தேவை, மக்கள் தேவைன்னா தான் வந்து எது வேணாலும் செய்கிறாங்க மக்களுக்காக.
ஆக்சுவலாக அடிக்கடி நாட்டு அப்படியே முடிச்சுட்டாங்க. கரெக்டாக எலெக்ஷன் வரும்போது ஏன் கேட்குறாங்கன்னா அதை வச்சு ஓட்டு வாங்கிடலாம்ல. ஸோ அதுக்கு தான் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க, அது போட்டுட்டு இருக்காங்க. இப்போ ஓட்டு கட்ட இப்போ அட்லீஸ்ட் ஓட்டு வாங்க முடிச்சதுக்கப்புறம் கட்டுவாங்களா இல்லை இப்போ முடி முடிவாங்களான்னு தெரியல.
இது எலெக்ஷனுக்காக பண்ணுறாங்களா அப்படின்னு தோணுது.
மக்கள் சூப்பரா சொல்லியிருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம் பாத்தீங்களா?
பாஜகவோட சின்னமான தாமரைய மாத்தணும்னு சொல்லி உயர் நீதிமன்றத்திலேயே மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு.
என்னது, பாஜகவோட தாமரை சின்னத்தை மாத்தணுமா? எதுக்கு மேடம்?
தம்பி சார், நாம் தமிழர் கட்சிக்கு ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருந்த விவசாயி சின்னம் இப்ப வேற ஒரு லெட்டர் பேட கட்சிக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அவர் பாஜகவிலிருந்து பிரிந்து போனவர்னும் தன்னுடைய வளர்ச்சியை தடுப்பதற்காக பாஜக பண்ற வேலை இதுதான்னும் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் ஏற்கனவே குற்றம் சுமத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாம தேசிய விலங்கான புலி, தேசிய பறவையான மயில் போன்றவற்றையெல்லாம் தேர்தல் ஆணையம் சின்னமா கொடுக்க மறுக்குது. ஆனா தேசிய மலரான தாமரையை மட்டும் எப்படி பாஜகவுக்கு கொடுத்தது அப்படின்னு கேள்வி எழுப்பினாரு. பாஜகவோட சின்னத்தை மாத்துங்க, இல்லனா தேசிய மலரை மாத்துங்க அப்படின்னு அவர் பேசியிருந்தாரு. இதை பத்தி வழக்கு தொடர போவதாகவும் சொல்லியிருந்தாரு. வழக்கு தொடுத்துட்டாரா?
அவர் இன்னும் வழக்கு தொடரலங்க. விவசாய சின்னத்தை மீட்க சட்ட போராட்டம் நடத்திட்டு இருக்காரு. நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்த சமூக ஆர்வலரும் அகிம்சை சோசியலிச கட்சியோட நிறுவன தலைவருமான காந்தியவாதி டி ரமேஷ் என்பவரும் தான் சென்னை உயர் நீதிமன்றத்துல இது தொடர்பா மனு தாக்கல் செஞ்சிருக்காங்க. அந்த மனுல தேசிய மலரான தாமரைய ஒரு அரசியல் கட்சிக்கு ஒதுக்கியது அநீதி எனவும் இது நாட்டின் ஒருமைப்பாட்டை இழிவுபடுத்துவது ஆகும் எனவும் தெரிவிச்சிருக்காரு. மேலும் பாஜகவுக்கு தாமரை சின்னம் ஒதுக்கப்பட்டதை ரத்து செய்ய கோரி கடந்த செப்டம்பர் மாசம் இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு மனு அளிச்சிருக்கிறதாவும் குறிப்பிட்டிருக்காரு.
சார், என்னதான் நியாயமா இருந்தாலும் மத்தியில பத்து வருஷமா ஆட்சியில் இருக்கிற கட்சியோடைய சின்னத்தை அவ்வளவு சீக்கிரம் மாத்த முடியுமா?
முடியுமா முடியாதான்னு நீதிமன்றம் தான் சொல்லணும். இப்ப மக்கள் என்ன சொல்றாங்கன்னு பாருங்க.
தேர்தல் கமிஷன் மட்டுமல்ல, இந்த அமலாக்கத்துறை, உளவு அமைப்புகள், ஸ்டேட் பேங்க் போன்ற பொதுத்துறை வங்கிகள் அத்தனையுமே அவர்களுடைய கைப்பாவையாகத்தான் இருக்குது. அதனால் அவர்களுக்கு வேண்டியவர்களுக்கு தேவையான சின்னங்களை ஒதுக்குவாங்க, அவர்களுக்கு தேவைப்பட்ட காலத்தில் தேர்தலை நடத்துவாங்க, அவர்களுக்கு வசதியான மாதிரி இந்த கட்டமைப்பை மாற்றுறாங்க. அதனால் பாரபட்சம் இருக்குது.
தேசிய மலர் இருக்கக்கூடாது ஒரு கட்சிக்கு சின்னமாக.
மற்ற கட்சிக்கு அந்த சின்னத்தை கேன்சல் பண்ணுறப்போ அவங்க வந்து எதிர்க்கிறாங்க. எங்களது மட்டும் நீங்கள் ஒத்துக்கிறீங்களே, நீங்கள் எப்படி தேசிய சின்னத்தை வச்சு இது பண்ணுவீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க கேள்வி வந்து கரெக்டான கேள்வி தான்.
தாமரையும் வந்து தேசிய ஒரு இதுதான் மலர்னு தான் சொல்கிறாங்க. அப்படி எப்படி சின்னமாக தர்றது? அது கரெக்ட் தான் கேட்குறது.
மக்கள் தெளிவாதான் இருக்காங்க. ஆனா ஆளக்கூடிய மத்திய பாஜக தன்னுடைய அசுர பலத்தால எல்லாத்தையுமே விழுங்கிடுது. மக்களுக்கு என்ன செஞ்சிருக்கீங்கன்னு கேட்டா ராமர் கோவில் கட்டணும்னு சொல்றாங்க. ஆனா ராமர் கோவில் இருக்கிற உத்தரப்பிரதேசத்துல பெண்களுக்கும் சிறுமிகளுக்கும் பாதுகாப்பு இல்லாத நிலைமை தலைவிரிச்சு ஆடுது.
என்னங்க சொல்றீங்க? புதுச்சேரி மாதிரியே உத்தரப்பிரதேசத்திலயும் வன்கொடுமையும் படுகொலையும் நடந்துகிட்டு இருக்கா?
ஆமா தம்பி சார், கான்பூரில் உள்ள கட்டம்பூர் பகுதியைச் சேர்ந்த ஒரு கிராமத்துல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த செங்கல் சூளைக்கு பக்கத்துல இருக்கிற வயல்வெளியில ரெண்டு சிறுமிகள் தூக்குல தொங்கிய நிலையில சடலமா மீட்கப்பட்டாங்க. இதை பத்தி நடத்தப்பட்ட விசாரணையில அந்த சிறுமிகள் செங்கல் சூளை ஒப்பந்ததாரர் ராம்ரூப் நிஷாத், அவரது மகன் ராஜு, மருமகன் சஞ்சய் ஆகியோரால் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட உண்மை வெளியே வந்திருக்கு. குற்றவாளிகள் பாதிக்கப்பட்ட சிறுமிகள் மற்றும் அவரது தந்தையை மிரட்டியதை தொடர்ந்து மூணு பேரும் தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க.
கான்பூரில் கூட்டு பாலியல் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்ட இரண்டு சிறுமிகள் தற்கொலை செஞ்சுக்கிட்ட இந்த சம்பவத்தை பத்தி வேதனையோட காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி அவர்கள் குறிப்பிடும் போது காட்டாட்சியில் பெண்ணாக பிறப்பது குற்றமாகிவிட்டதுன்னு சொல்லியிருக்காங்க.
ராகுல் காந்தி அவர்களும் இத பத்தி ஒரு எச்சரிக்கையை பதிவு பண்ணியிருக்காரு.
எச்சரிக்கை பதிவா? என்ன சொல்லியிருக்காரு?
இரட்டை இன்ஜின் அரசுகளிடம் நீதி கேட்பது என்பது குற்றமாக மாறியுள்ளது. இந்த அநீதிக்கு எதிராக மக்கள் குரல் கொடுக்க வேண்டும். இல்லாவிட்டால் இந்த தீ இன்று இல்லை என்றாலும் நாளை உங்களுக்கு பரவும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
கரெக்டா தாங்க சொல்லியிருக்காரு. மணிப்பூர்லயும் தான் ரெட்டை இன்ஜின் அரசாங்கம் இருக்கு. அங்க பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படலையா? வண்ண வார்த்தைகளை வச்சு மக்களோட விளையாடுறது தான் தேர்தல் களத்துல பாஜகவுடைய கைவந்த கலை. அதுல ஒண்ணுதான் டபுள் இன்ஜின் அரசாங்கம்.
பாஜக வடை சுட்டு விற்கிறது தேர்தலுக்கு தேர்தல் நடக்கும். ஆனா ராகுல் காந்தி அவர்கள் அறிவிச்சிருக்கிற இளைஞர்களுக்கான ஐந்து அம்ச திட்டங்கள் உண்மையான அக்கறையோட வெளியான திட்டங்கள்.
ஆமா சார், இளைஞர்களை கவரும் வகையில் ராகுல் காந்தி அவர்கள் வேலை செய்யும் உரிமை சட்டத்தை கொண்டு வருவோம்னு சொல்லியிருக்காரு. இது வரக்கூடிய மக்களவை தேர்தலில் பெரிய கேம் சேஞ்சரா இருக்கும் கூட சொல்லப்படுது.
கேம் சேஞ்சரா? வேலை செய்யும் உரிமை சட்டமா? கொஞ்சம் விளக்கமா தான் சொல்லுங்களேன்.
நாட்டில் வேலையின்மை அதிகரிச்சுட்டு தான் தொடர்ந்து பேசி வரும் ராகுல் காந்தி அவர்கள் இந்த பிரச்சனையை போக்க ரைட் டு எம்ப்ளாய்மெண்ட் எனப்படும் வேலைக்கான உரிமை குறித்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. இந்த திட்டத்தின் கீழ் இருபத்தைந்து வயதிற்குட்பட்ட அனைத்து டிப்ளமோ அண்ட் பட்டம் பெற்றவர்களுக்கும் அரசு அல்லது தனியார் துறையில் பயிற்சி அளிக்கப்படும். அவர்களுக்கு சிறந்த தொழில் பயிற்சி கொடுக்கிறது மட்டுமில்லாம ஆண்டுக்கு ஒரு லட்சம் ரூபாய் உதவித்தொகையும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சூப்பர் திட்டங்க இது. தேர்தலுக்கான கேம் சேஞ்சர் மட்டும் இல்ல, வேலை இல்லாத திண்டாட்டத்தை போக்கி இளைஞர்களோட வாழ்க்கையில ஒளியேற்ற வந்த முக்கியமான அறிவிப்பு.
இது மட்டும் இல்லைங்க, நாடு முழுக்க இருக்கிற மத்திய அரசு பணியிடங்கள்ல காலியா இருக்கக்கூடிய முப்பது லட்சம் வேலை வாய்ப்புகளும் உடனடியா நிரப்பப்படும்னு, அதுக்கான அறிவிப்பு முதல் பணி நியமனம் வரை எப்போது நடக்கும் அப்படின்றத பத்தியும் குறிப்பிட்டிருக்கு. வெளிப்படை தன்மையுடன் போட்டித் தேர்வு நடத்தவும், வினாத்தாள் கசிவதை தடுக்கவும் உயர் தரத்திலான புதிய சட்டங்கள் கொண்டு வரப்படும் அப்படின்னு ராகுல் காந்தி அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்புல குறிப்பிட்டிருக்காரு.
तीस लाख सरकारी वैकेंसीज हैं, तीस लाख। मोदी जी इनको भरवाते नहीं है, बीजेपी इनको भरती नहीं है। सरकार में आने के एकदम बाद हमारा पहला काम होगा कि नब्बे परसेंट को तीस लाख सरकारी नौकरियां हम दे देंगे।
மக்களவை தேர்தல்ல இந்தியா கூட்டணி பல கால் பாய்ச்சல்ல பாஞ்சுகிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல கூட்டணி பேச்சுவார்த்தைகள் எப்படிங்க போயிட்டு இருக்கு?
விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவன் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை நேரடியாக சந்திச்சு பேசியிருக்காரு. காங்கிரஸ் கட்சி தலைமையும் விரைவில் முதலமைச்சரை சந்திக்க இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. எல்லாமே நல்லபடியா நடக்கும், சீக்கிரமாவே இனிப்பான செய்தி தருவோம்னு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் ஏற்கனவே சொல்லிட்டாரு.
விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ரெண்டு தனி தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கு. விழுப்புரம், சிதம்பரம் ஆகிய ரெண்டு தனி தொகுதிகள்லயும் தனி சின்னத்துல போட்டியிட போறதா திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருக்காரு.
இதே மாதிரி மதிமுகவுக்கும் ஒரு தொகுதி முடிவாகி கையெழுத்தாகி இருக்கு.
விரிவான கலந்தாய்வுக்கு பிறகு விடுதலை சிறுத்தைகள் கட்சி கடந்த தேர்தலின் போது கையாளப்பட்ட அதே பகிர்வு முறைக்கு உடன்பாடு தெரிவித்து அதன் அடிப்படையில் இந்த ஒப்பந்தம் இப்போது கையெழுத்தாகியுள்ளது. இரண்டு தனி தொகுதிகளில் விடுதலை சிறுத்தைகள் போட்டியிடுகிறோம்.
இன்று மார்ச் எட்டாம் தேதி அன்று தொகுதி உடன்பாடுகள் குறித்து திமுக கழகமும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகமும் கலந்து பேசியதில் திமுக கூட்டணியில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு தொகுதியில் போட்டியிடுவதென தீர்மானிக்கப்பட்டது.
நாற்பது தொகுதிகளையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிக்கிற மாதிரியே நினைச்சு இந்தியா கூட்டணியை வெற்றி பெற வைக்கணும் அப்படின்னு தொல் திருமாவளவன் அவர்கள் ஏற்கனவே பொதுக்கூட்டத்துல பேசியிருந்தாரு.
நாற்பது தொகுதிகளில் நிற்கிறோம். அந்த உணர்வோடு தேர்தல் களத்தில் பணியாற்ற வேண்டும். நம்முடைய கட்சி எத்தனை தொகுதிகளில் இருக்கிறது என்று மட்டும் பார்க்கக்கூடாது. இந்த கூட்டணி வெற்றி பெற்றதற்கு சிறுத்தைகளின் வாக்கு வங்கி மகத்தானது என்பதை இன்றைக்கு அரசியல் உலகம் வெளிப்படையாக சொல்லாமல் இருக்கலாம். ஆனால் அதுதான் யதார்த்தமான உண்மை.
தேர்தல் காலத்துல எல்லாத்தையும் அரசியல் ஆக்குற எதிர்கட்சிகள் போதைப் பொருள் விவகாரத்தையும் கையில எடுத்து பேசிட்டு இருக்காங்க. கவனிச்சீங்களா?
போதை மாத்திரை விற்பனை செஞ்ச கூட்டத்தோட தலைவனை குஜராத்ல கைது பண்ணிருக்காங்க நம்ம தமிழ்நாடு போலீஸ். பாஜக ஆட்சி பண்ற குஜராத்ல இருந்துதான் போதைப் பொருள் தமிழ்நாடு, புதுச்சேரி போன்ற மாநிலங்களுக்கு வருதுன்னு பலத்த கண்டனங்கள் கிளம்பி இருக்கு. இதையும் எதிர்கட்சிகள் கவனத்துல எடுத்துக்கணும்.
சரிங்க, நான் சொல்றதையும் நீங்க கவனத்துல எடுத்துக்கங்க.
என்ன சார், எதை கவனத்துல எடுத்துக்க சொல்றீங்க?
உங்க ரெண்டு பேருக்கும் கிளாஸ் ஆரம்பிச்சு அரை மணி நேரம் ஆச்சு. ஹெட்மாஸ்டர் உங்க ரெண்டு பேரையும் கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வர சொல்லி என்ன அனுப்பிச்சாரு. ஆனா இப்போ பதினஞ்சு நிமிஷம் எக்ஸ்ட்ரா ஆச்சு. ஹெட்மாஸ்டர் அங்க பசங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாம கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காரு.
ஐயோ, இதை ஏன் சார் முன்னாடியே சொல்லல?
நான் சொல்றதுக்கு முன்னாடி தான் நீங்களே சொல்லிட்டீங்களே பசங்க ஜாலியா கூத்தடிக்கிறாங்கன்னு. அவங்க கூத்தடிக்கிறதே உங்க கிளாஸ்ல தான். அநேகமா உங்க ரெண்டு பேருக்கு இந்நேரம் சீட்டு கிழிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
யோ கணக்கு வாத்தி, கூட்டி கழிச்சு எங்க கணக்க முடிச்சிட்டல, இரியா உன்னை வந்து வச்சுக்கிறேன். அதாகப்பட்டது மகாஜனங்களே.